ட்ரெஸ்ஸு ஒரே ட்ரெஸ் எடுத்துக்கடா பொங்கலுக்கு. ஆ ஏன் வேணாம் பொங்கலுக்கு ட்ரெஸ்ஸு வேணாம் சொல்லுடா. பொங்கலுக்கு ஏன் ட்ரெஸ் வேணான்னு சொல்கிற, அதை மட்டும் சொல்லிடு. ஆ அதே ஏன் வேணாம் காரணம் சொல்லணும்ல.
ஏன் சொல்லுங்க?
ஏ எது ஒன்று வேணான்னு சொல்கிறதுக்கு பின்னாடி வந்து காரணத்தை சொல்லிட்டா யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. இதனால தான் எனக்கு வேணாம் அப்படின்றத வந்து சொல்லணும்ல, எனக்கு புரியணும்ல, அதை தான் கேட்குறேன்.
வீட்டில் தான் இருக்குதுல்ல,
ஆ
வீட்டில் தான் இருக்குதுல்ல.
வீட்டில் இருக்கா? அதுவே போதுன்றியா?
ம்
சரி, எனக்கு மட்டும் எடுத்துக்கோ.
புதுசு எதுவும் வேணாவா?
ம்
ஆ வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸே போட்டுக்கிறியா?
ம்
காசு செலவு பண்ணக்கூடாதா? ஆ
ம்
சொல்லுடா, தெளிவாக புரியலடா.
ம்.
ஓ சரி, செல்லக்குட்டிக்கு வந்து அம்மாவுக்கு வந்து காசு செலவு பண்ணக்கூடாதா? யாருக்கு வேணும் ட்ரெஸ்ஸு?
எனக்கு எடுத்துக்கோ.
உனக்கு வேணுமா?
ம்.
உனக்கு எதுக்கு ட்ரெஸ்ஸு? ஆ தேஜா உனக்கு?
எனக்கு எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் எடுத்துக்கோ. ஸ்ரீலங்கா மட்டும் வேணாம்.
ஆ தலை எப்படி ஆடு?
உன் முடிவே, உன் முடிவே.
என் முடிவே. என் செல்லக்குட்டி மட்டும் பற்றியா எப்படி சொல்லுதுன்னு, வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸே போட்டுக்கிறமான்னு சொல்லுது பார்த்தியா? அதான் தங்கம். நீங்கள்லாம் பித்தளை. ஓகே,
அப்ப எதுக்கு பெத்த?
வேஸ்ட்டாக பெற்றுட்டேன். உன்னை பெற்றுக்கல, ஹாஸ்பிட்டல்லேருந்து தெரியாமல் தூக்கிட்டு வந்துட்டேன்.
இதே சொல்ல தினமும் நான் ஒரு வச்சுக்க.
உன்னை நிஜமாவே தூக்கிட்டு தான் வந்துட்டேன்.
சின்ன குட்டி பாப்பா அதுக்கு ஏமாறும், நான் ஏமாற மாட்டேன்.
ஆமாம். என்ன கீரை சாதம்னாவே ரெண்டு பேர் ரவுண்டு கட்டி அடிக்கிறீங்க, மிச்சம் மீதி லேக்காக்கு வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா?
டவுட்டு தான்.
ஆ ஆவி பறக்குது வேற. தேஜா அந்த கையிலே சாப்பிட்டு அந்த கையிலே வந்து கரண்டி யூஸ் பண்ணாத, அந்த லெஃப்ட் ஹேண்டில் யூஸ் பண்ணு. எனக்கு தெரியும் கீரை சாதம்னா நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்கன்ட்டு. கீரை நல்லா இருக்கா? சிரிக்கீரை.
ரெடி போடு.
ம் தேஜா கீரை எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ம் அது அந்த சட்டியில் கடைஞ்சாலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆவி பறக்குது அப்படியே. ஆ
பேசணும் பேசிட்டு இருக்காத. ம், எப்போ சேர்ந்துட்டு
ஏ சீரியஸாக தான் கேட்குறேன், அதான் சொல்கிறேன்.
அதான் சொல்கிறேன்.
இங்கே பாரேன், உன் நீ ஏன் ஃபோனை பார்த்தா பேச மாட்டேங்கிற, அதை சொல்லு.
புரியல.
ஃபோனை பார்த்தா ஏன் பேச மாட்டேங்கிற?
என்ன கதை இல்லையா?
ஆ Welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சுடைய பதிமூணாவது நாள் தான் பார்த்துட்ருக்கோம். பாப்பா கிட்ட என்ன கேட்டுட்டு இருந்தேன்னா, அவள் நேற்றுலேருந்தே சொல்லிட்டு இருந்தா, ட்ரெஸ் எல்லாம் எடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவங்க அப்பா முன்னாடி சும்மாவே கேட்டுகிட்டே இருந்தேன், ட்ரெஸ் வேணுமா வேணுமான்ட்டு. அவள் வேணவே வேணாம் அப்படிங்கிறா. ஏன்னா வந்து பசங்களுக்கு வந்து ரொம்ப ஏதாவது ஒரு புது ட்ரெஸ் இருந்தால் போதும், புது ட்ரெஸ் எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து என்ன பண்ணுறது கிடையாது. குழந்தைங்க வந்து இருக்கிற சுச்சுவேஷனை வந்து ரொம்ப புரிஞ்சுக்கிறாங்க. அதுவும் என் பசங்க ரொம்பவே புரிஞ்சுப்பாங்க. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பி. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஹெல்த்தியாக வந்து நெல்லிக்காய் ஜூஸ் ஃபஸ்ட்டாக வந்து எடுத்தாச்சு. தூங்கி எழுந்து ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே நெல்லிக்காய் ஜூஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரெட் ஆம்லேட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இது வந்து மதியம் லஞ்சுக்கு. வரகரிசி வந்து இன்றைக்கி கொஞ்சம் குழஞ்சிருச்சு. ஏன்னா கொஞ்சம் இப்படி போயிட்டு வந்ததுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா குழஞ்சிருச்சு. பட் ஓகே தான். எப்போவுமே வந்து பல பலன்னு வடிக்கணுன்னா கூடவே நிற்கணும். நம்ம கொஞ்சம் விட்டுட்டு போனாலும் அது குழஞ்சிரும். ஏன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து இந்த சாதம் வெந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரை குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது எல்லாருக்கும். அது என் பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் கீரை கடைஞ்சி சிறுகீரை அதை வந்து எனக்கு கொஞ்சமாக வச்சுருந்தாங்க. அதில் கொஞ்சம் சிறுகீரை ஊற்றிட்டு நான் ரொம்ப இன்றைக்கி சாப்பிடும்போது வெளியில் போயிருந்தேன். அதனால் சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் ஆகிடுச்சி. கேட்டால் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டு மூணு மணிக்கெலாம் இன்றைக்கி சாட்டர்டே ஸ்கூல் விட்டுருவாங்க. மூணு மணிக்கு கூப்பிட்டு வந்துட்டு தான் நான் சாப்பிட்டேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப லேட்டு. இந்த மாதிரி சாப்பிடவும் கூடாது தான். பட் ஓகே இன்றைக்கி ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பீன்ஸ் பொரியல், அதுக்கப்புறம் கீரை, முட்டை. வாங்க சாப்பிடலாம். உட்காந்து சாப்பிட்டே முடிச்சிட்டோம்.
ஆ, வாங்க சாப்பிடலாமா? எப்படியா நீ சாப்பிட்டா முடிக்க போறியே?
ம் சாப்பிட்டே முடிக்க போகிறேன். ஆ சூப்பராக இருக்கா? என்னடா இது முட்டை யாருக்கும் தெரியாதாடா முட்டை காமிக்கிறீங்க?
ஒரு ஃபுல்லாக அப்படியே அது ஜூம்ல.
ஒரு முட்டை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து நான் ஈவினிங் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டதால நான் வந்து ரொம்ப பசிக்கல எனக்கு. பட் இருந்தாலும் நான் வந்து ஏதாவது சாப்பிட்டு படுக்கணுமேன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பிளும் ரெண்டு வாழைப்பழமும் சாப்பிட்டேன். இது தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் திரிபலா சூரணம் குடிச்சிட்டு படுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு சில சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, என்னுடைய வெயிட் வந்து நீங்கள் சொல்லுங்கள், இத்தனை நாள் வெயிட் லாஸ் பண்ணீங்க. நான் வீக்லி ஒன்ஸ் செக் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏற்கனவே டூ வீக் வந்து ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு வீக்கும் அதுக்கு அடுத்த வீக்கும் செக் பண்ணி சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து ஸ்டார்டிங் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங் முன்னாடி வந்து நான் எடுத்த வீடியோ. பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்டார்ட் வெயிட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பாயிண்ட் செவன் ஃபைவ்ல இருக்கேன். இதுதான் வந்து மொதல் வாரத்துடைய வெயிட் என்னுடைய இது. இதுக்கப்புறம் தான் வந்து நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னுடைய பாடி சேஞ்சஸுமே உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒன் வீக் கழித்து எடுத்த வீடியோ பாருங்கள், சிக்ஸ்டி பாயிண்ட் ஒன் ஜீரோ. இது வந்து ஒன் வீக் செவன் டேஸ் கழித்து எடுத்த வீடியோ.
இப்போ வந்து நம்ம வந்து தேர்டாக பார்க்க போகிறோம். எனக்கு வந்து அறுநூற்றம்பது கிராம் வெயிட் லாஸ் ஆகிருந்தது, ஓகே தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்னுடைய வெயிட் வந்து செக் பண்ணலாங்களா? இப்போ வந்து இது இன்னையோட வந்து வெயிட் லாஸ் வந்து இன்றைக்கி பதிமூணாவது நாள். ஆக்சுவலாக வந்து நாளைக்கு தான் நான் வந்து எப்போவுமே வந்து வெயிட் சொல்லுவேன். பட் ரெண்டு மூணு பேர் வந்து அக்கா உங்கள் வெயிட் என்ன, இப்போ அகைன் வந்து என்ன வெயிட் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டே இருந்தாங்க. சரி, இன்னைக்கு சண்டே, அதனால் வந்து உங்களுக்கு வந்து இந்த இந்த வீடியோ வந்து இன்றைக்கி டயட் வீடியோ வந்து நாளைக்கு தான் வரும். பட் வந்து நேற்றுக்கு இருந்த டயட் வீடியோவோட இன்றைக்கி வெயிட் மட்டும் நான் செக் பண்ணி அதோட ஆட் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு டே நம்ம வந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு டேவோட என்னுடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி சிக்ஸ்டி பாயிண்ட் செவன் ஃபைவ்ல இருந்துச்சு. அதுக்கு அடுத்து ஒன் வீக் கழித்து நம்ம வெயிட் செக் பண்ணும்போது சிக்ஸ்டி பாயிண்ட் டென் அப்படி இருந்துச்சு. கிட்டத்தட்ட அறநூறு அறநூற்றம்பது கிராம் வந்து வெயிட் லாஸ் ஆகிருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டைமாக வந்து நான் வந்து வெயிட் செக் பண்ண போகிறேன். ரெண்டு வாரம் கழித்து வந்து வெயிட் செக் பண்ண போகிறேன். நூல் இப்போ வந்து என்னுடைய வெயிட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஆக்சுவலாக வந்து எனக்கு வந்து பாடியில் செம்ம சேஞ்சஸ்ஸு, பாடி ஃபிட் ஆகட்டும், எனக்கே வந்து ரொம்ப வெயிட் லெஸ் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால் இப்போ செக் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா fifty nine point two sorry டூவில் twenty, so fifty nine point twenty கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ கம்மியாக இருக்குன்னா நைன் ஹண்ட்ரட் கிராம். அதை வந்து ஒரு கிலோவுக்கு பத்து கிராம் மட்டும்தான் கம்மி. நைன் ஹண்ட்ரட் கிராம் வந்து கம்மி பண்ணியிருக்கேன். உண்மையாகவே இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வீக்லி வந்து ஒரு கிலோ கம்மி பண்ணும் அப்படின்னேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு கிலோன்றதுக்கு பத்து கிராம் மட்டும்தான் கம்மியாயிருக்கு. போன டைம் அறநூற்றி ஐம்பது கிராம், இந்த டைம் வந்து ஒரு கிலோ கிட்ட நான் கம்மி பண்ணி பண்ணியிருக்கேன். அதுலேயும் வந்து நாளைக்கு எடுத்திருந்தால் கண்டிப்பாக ஒரு கிலோ வந்து எனக்கு வந்து வெயிட் லாஸ் கண்டிப்பாக ஒன் கேஜி நான் வெயிட் லாஸ் பண்ணியிருந்திருப்பேன். பட் இது எனக்கு ஓகே தான், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வந்து நம்மளுடைய பாடி ஃபிட்னஸும் வந்து எனக்கு ஃபீல் ஆகுது. நான் என்னென்னா நம்ம சுகர் ஆட் பண்ணுறதில்ல, நார்மல் வந்து ரைஸ் எடுத்துக்கிறது இல்லை, அதனால் வந்து நல்லாவே வந்து எனக்கு சேஞ்சஸ் வந்து நிறைய தெரியுது. நீங்களும் இதே மாதிரி டயட் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன மாதிரி உங்களாலேயும் வெயிட் லாஸ் பண்ண முடியும். நான் ஐம்பது நாள் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன் வெயிட் லாஸ் வீடியோ வந்து கண்டினியூவாக வரும் அப்படின்ட்டு. இன்னையோட வந்து பதிமூணாவது நாள். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து பதிமூணாவது நாள். சூப்பராக வந்து இன்னும் கொஞ்சம் நாள், நிறைய நாள் இருக்குது நமக்கு. என்னுடைய டார்கெட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் வரணும் அப்படின்ட்டு. நான் ஆக்சுவலாக இப்போ ஃபிஃப்டி நைன் வந்திருக்கேன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் ஃபோர் கேஜ் கம்மி பண்ணணும். கண்டிப்பாக கம்மி பண்ணணுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது நான் போடுற வீடியோ, என்னுடைய டயட் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பாய்.